நேர்களே, காலை சுடர்களில் ஒரு அங்கமான நண்பா விழித்தெழு பகுதியில் அரசின் பல்வேறு சலுகைகள் மற்றும் உதவிகளை பெறுவது குறித்தும், அரசு துறைகளில் சான்றிதழ்கள் உள்ளிட்ட அரசு ஆவணங்களை பெறுவது குறித்தும் சட்ட பஞ்சாயத்து இயக்கம் விளக்கி வருகிறது. இன்றைய பகுதியில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம் பெறுவது பற்றி பார்க்கலாம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம் பெறுவது எப்படி என்பது பற்றி பார்ப்போம். சமூகத்தில் கலப்பு திருமணத்தை ஊக்கப்படுத்தி ஜாதிய அடிப்படையிலான வேறுபாட்டை களைந்து தீண்டாமை ஒழிப்பை, தீண்டாமை அகற்றுவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். இந்த திட்டத்தில் மணமகளோ மணமகனோ தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். இதில் திட்டம் ஒன்றில் சேர்வதற்கு எந்த கல்வி தகுதியும் இல்லை. திட்டம் இரண்டில் பயன்பெறுவதற்கு பட்டப்படிப்போ அல்லது பட்டயப்படிப்போ முடித்திருக்க வேண்டும். திட்டம் ஒன்றை பொறுத்தளவில் நிதியுதவி 25,000 தாலிக்கு 4 கிராம் தங்கமும் வழங்கப்படுகிறது. திட்டம் இரண்டில் 50,000 தாலிக்கு தங்கம் 4 கிராமும் வழங்கப்படுகிறது. அந்த 25,000-ல் 15,000 செக்காக கொடுக்கிறார்கள். 10,000 வைப்பு நிதியாக வைக்கப்படுகிறது அவர்கள் பேரில். அதேபோல் 50,000 திட்டத்தில் 30,000 செக்காகவும் 20,000 வைப்பு நிதியாகவும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேர்வதற்கு 18 வயது நிரம்பியிருக்க வேண்டும் பெண்ணிற்கு, ஆணிற்கு 21 வயது நிரம்பியிருக்க வேண்டும். அவர்களின் கல்வி சான்று சமர்ப்பிக்க வேண்டும் மற்றும் வயதிற்கான சான்றை சமர்ப்பிக்க வேண்டும். திருமண பத்திரிகையின் நகல் இணைக்கப்பட வேண்டும். இதன் அனைத்து நகலையும் இணைத்து உங்களது மாவட்டத்தில் உள்ள சமூக நலத்துறையிடம் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்து 15 நாட்களுக்குள் உங்களுக்கு அந்த நிதியுதவியை கொடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க மறுப்பதற்கான காரணத்தை தெரிவிக்க வேண்டும். நீங்கள் இந்த கலப்பு திருமணம் செய்து கொண்டு 2 ஆண்டுகளுக்குள் இந்த விண்ணப்பத்தை நீங்கள் பூர்த்தி செய்து நீங்கள் உங்கள் அருகிலுள்ள சமூகநலத்துறையிடம் விண்ணப்பிக்க வேண்டும். 2 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற முடியாது. அதனால் திருமணம் நடந்த உடனேயே நீங்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெறலாம். இந்த திட்டத்தில் ஏதாவது உங்களுக்கு குறைபாடு இருக்கிறது அல்லது வழங்க மறுக்கிறார்கள் என்றால் நீங்கள் சமூக நலத்துறையிடையோ அல்லது சமூக நலத்துறை இயக்குனர் சென்னையில் சிந்தாதிரிப்பேட்டையிலோ நீங்கள் புகார் செய்யலாம். மேலும் இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கிறது, விளக்கம் தேவைப்படின் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். வேறொரு தகவலுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.